மாட்டை வருங்க.
அப்படி டயத்தை பாத்துங்க.
அண்ணே நம்ம இங்கே ஏ படையப்பா படையப்பா, உனக்கு என்ன வெள்ள வேலை?
சந்திரன் பாருங்க.
வெளியில வா, வெளியில வா, மேல வெளியில வா தம்பி, வெளியில வாங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சேர்ந்த கட்டுமாடு கருப்பையா அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே திருவும் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணே மைச்செட்காரனே, நானும் கொஞ்சம் பாருனே. மைச்செட்காரர் இல்லையா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த 7ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் 11வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள பாசாங்கரை சேர்ந்த கட்டுமாடு கருப்பையா அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தொகை வென்றே திருவும் என்று ஒரே நோக்கத்தோடு தன்னுடைய 152வது வடத்திலே தற்சமயம் கால் பதித்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியைச் சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கிற அமராவதி புதூர் அன்பு தம்பி சுப்பு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி அரிமா முத்தமிழன் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு, செஞ்சை AVM Prakash நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டம் அரியக்குடிக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சேர்ந்த கட்டுமாடு கருப்பையா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி அருள்மிகு கொப்படைய நாயம்மன் கோவிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியைச் சேர்ந்த தென்னிலை நாடு கருப்பர் கோயில் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு சேவனிப்படியைச் சேர்ந்த பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு தன்மானப்படை சசி தம்பிகள் தங்களை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி டக்குன்னு எந்திரிங்க, அவர் தூக்குங்க தம்பி. தம்பி பக்கத்துல அடிக்கிறாளா தூக்கு இல்லையா? மாடு விட பாஞ்சு விடுச்சுன்னா என்ன பண்ணுவ? பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்து. தம்பி தம்பி தம்பியா, அந்த பையன் தவன் பேர் என்ன? தம்பி மணி, அட்வான்ஸா ஓடிடணும் சரியா? ஆமா, அட்வான்ஸா ஓடிடுங்க, உட்கார்ந்துடக்கூடாது. விதிமுறை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டுமாடு கருப்பையா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதன் நினைவாக AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடி சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பாசாங்கரை சேர்ந்த கட்டுமாடு கருப்பையா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடி தென்னிலை நாடு கருப்பர் கோயில் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு சேவினிப்பட்டியைச் சேர்ந்த பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு தன்மானைப்படை நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக சக்கந்தியைச் சேர்ந்த பஞ்சராசன் அவரது காளை, அந்த காளை அடக்குவதற்கு SRB boys Anna Nagar நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கட்டுமாடு கருப்பையா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மதன் நினைவாக AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பாசாங்கரை சேர்ந்த கட்டுமாடு கருப்பையா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய
மாடு களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
சிறப்பு பரிசு அவர்கள் சொல்லியிருக்கு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி அரிமா முத்தமிழன் சார்பாக ரூபாய் 500, செஞ்சை ஏவிஎம் பிரகாஷ் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள். அடுத்த மாடு மெடிக்கல் டீம் யாரு?
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக தம்பிகள் வெற்றி பெற்றார்கள். மாட்டை விட்டுக்க, மாட்டை விட்டுக்க, மெதுவா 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 மெதுவா, ஒன்றும் அவசரம் இல்லை. அரியக்குடி மதன் நினைவாக AMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இருக்க தம்பி, அவசரப்படாதீங்க, கீழே விட்டா பாடி விடும். நீங்க பேசாம இருங்க. ரைட், ஒவ்வொரு ஆளா இருக்குப்பா. ரைட், விட்டுப்பா, வாப்பா.